Hi, welcome to Yothin kitchen. நாம் ஒரு சட்னி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சமைக்கலாம். இது பண்ணுறதுக்கு தேவை 2 பல்லாரி. இது வந்து கண்டிப்பாக 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சம் தேங்காய் சில்லு வச்சுருக்கேன், உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான். நம்ம சேனலில் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 3 பல் பூண்டு வச்சுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் வச்சுக்கோங்க. நான் ஒன்று தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் இஞ்சி, பொரிகடலை, கண்டிப்பாக பொரிகடலை இருக்கணும். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு கட்டாயம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். அது கூட நீங்கள் அடுத்தடுத்து எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. எதுவுமே நல்லா வதங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இது கூட கொஞ்சம் குழம்பு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. அந்த புளி வந்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு புளிப்பு சுவைக்காகத்தான் வைக்கிறது. நிறையா புளி வைக்க வேண்டாம், நல்லாவே இருக்காது. சும்மா கொஞ்சமாக புளி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க, வேணாலும் ரெண்டாவது போட்டுக்கலாம். கூட போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது, கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிசம் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு, கடுகு பருப்பு வெடிச்சதும் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை மல்லி இலை பிடிக்கணும், மல்லி இலையும் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி. தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.